உத்தரகோசம்பங்கில இருக்க சகஸ்ரலிங்கத்துக்குள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்கள் ஐக்கியமாயிருக்காங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா ஒரு தடவை உத்தரகோசமங்கில சிவபெருமான் குருவாக இருந்து அங்க இருந்து ஆயிரம் முனிவர்களுக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு சிவபெருமானை பார்க்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக மண்டோதரி சிவ வழிபாட்டை ரொம்ப கடுமையா பண்ணிட்டு இருக்காங்க உடனே சிவபெருமான் தன் மண்டோதரிக்கு காட்சியளிக்க போவதாகவும் தான் திரும்பி வரும் வரை இந்த ஓலைச்சுவடிகளை பத்திரமாக பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ஆயிரம் முனிவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு சிவபெருமான் மண்டோதரிக்கு காட்சியளிக்கிறதுக்காக போறாரு மண்டோதரி முன்னாடி சிறு குழந்தைகா தோன்ற சிவபெருமான் அப்ப அங்க வந்த ராவணன் சிவபெருமான தன் கைகளால் எடுக்கிறாரு ராவணனோட கைவிரல் சிவபெருமான் மேல பட்ட உடனே உத்தரகோச இருக்க குலத்துல தீ பிளம்பு உத்தரகோச மங்கையில இருக்க குலத்துல அக்னி பிளம்பு ஏற்படுது அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது முனிவர்கள் விழுந்து தன்னோட உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் அப்போது அங்கே சிவன் தோன்றி மாண்ட முனிவர்களை உயிருடன் எழுப்பி அவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பேருடன் தாமும் ஒரு லிங்கமாக மாறி சகஸ்ர லிங்கம் என பெயர் பெறுவதாக சொன்னார் அந்த லிங்கம் தான் தற்போது உத்தரகோசமங்கையில் இருக்கும் லிங்கம் வாக்கு தவறாமல் வேத சுவடிகளை பாதுகாத்த அந்த ஒரு முனிவரை அடுத்த பிறவியில் பாண்டிய நாட்டு மாணிக்க வாசகராய் பிறப்பித்து தன் அடிவர சிவபெருமான் அருளியதாக சிவபுராணத்தில் உள்ளது லிங்கமும் அக்னி தீர்த்த குலமும் இன்றளவும் உத்தரகோசமங்கை கோவிலில் இருக்கு சிவபெருமானோட அடிமுடியை எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலோட பெருமையும் சிறப்பும்